மதுரம் வணக்கம். நாளும் ஒரு மூலிகைகள் விதத்தில் இன்று நாம் பார்க்க போவது கருணை கிழங்கு. கருணை காட்டும் கிழங்கு. கிழங்கில் சிறந்தது கருணை என்பார்கள் பெரியவர்கள். இதன் மருத்துவ குணம் தெரிந்ததால் தான் அன்றைய காலங்களில் வாரத்திற்கு 3 முறையாவது இந்த கிழங்கை சமைத்து விடுவார்களாம். இந்த கருணை கிழங்கில் உள்ள மருத்துவ குணங்களை பார்ப்போம். மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை முற்றிலும் குணப்படுத்த விரும்பினால் கருணை கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வர நல்ல நிவாரணம் கிடைக்கும். கருணை கிழங்கில் வைட்டமின் ஏ, பி, சி, இரும்பு சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகிய அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கியது. ஆஸ்துமா இருப்பவர்கள் இந்த கிழங்கை தவிர்க்க வேண்டும். கருணை கிழங்கு உடலை குளிர செய்யும் உணவாகும். அதே போல சர்க்கரை நோயாளிகள், இதய பாதிப்பு உள்ளவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கிழங்குகள் சாப்பிடுவதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேக வைத்து மசித்த கருணை கிழங்கு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொண்டு இதனுடன் வெல்லம் சேர்த்து கலந்து மாதவிலக்கு முன்பு சாப்பிட்டு வர கை கால் வலி, இடுப்பு வலி மற்றும் வயிற்று வலி, தலைவலி போன்றவை வராமல் தடுக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த கருணை கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். குடலில் கிருமி சேராமல் தடுத்து கொழுப்பு அதிகமாக சேர்வதை குறைக்கிறது. குண்டுடல் கொடுக்கும் உருளைக்கிழங்கு, குண்டுடல் குறைக்கும் கருணைக்கிழங்கு என்று ஒரு பொன்மொழி இருக்கிறது. அந்த அளவுக்கு கொழுப்பு சத்தை கரைக்கக்கூடியது. நச்சுக்களையும் வெளியேற்றும் நல்ல மருந்தாக இருப்பதால் உடல் எடை குறைப்பவர்களுக்கு அருமருந்தாக விளங்குகிறது. வேக வைத்து மசித்த கருணைக்கிழங்கு ஒரு ஸ்பூனுடன் சிறிது நீர் கலந்து சோம்பு, தனியா சேர்ந்த பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து இதனுடன் சிறிது பனங்கல்கண்டு கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைவதோடு உயர் இரத்த அழுத்தமும் குறைகிறது. மசித்த கருணை கிழங்கை ஒரு ஸ்பூன் எடுத்து 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நெஞ்செரிச்சல், அல்சர் குணமாகும். மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். குடல் புண், வயிற்று புண்களை ஆற்றுவதுடன் கல்லீரலையும் சிறப்பாக செயல்பட வைக்கிறது. கருணை கிழங்கானது பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. கருணை கிழங்கில் புரதம், வைட்டமின் ஏ உள்ளிட்ட சத்துகள் உள்ளன. ஈரலுக்கு பலம் கொடுக்கிறது. இரத்த அழுத்தத்தை சீர் செய்கிறது. மாரடைப்பு, கேன்சர் வராமல் தடுக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கருணைக்கிழங்கு லேகியம் மூல நோய்க்கு மருந்தாகிறது.
குறிப்பு: கருணை கிழங்கு புதிய கிழங்காக இருந்தால் நாக்கு, கை இவைகளில் அரிக்க ஆரம்பிக்கும். இதற்கு கருணை கிழங்கை பழசு பட வைத்து சமைக்க வேண்டும். கிழங்கை வேக வைக்கும் போது புளிய இலை அல்லது கொய்யா இலையை உடன் வேக வைக்க வேண்டும். உடன் உப்புக்கள் சிறிது சேர்க்கவும். மேலும் வேக வைத்த கிழங்குகளை நன்கு அலசி பின்னர் குழம்பு வைக்க பயன்படுத்தவும்.